Welcome to Paramis Kitchen. Cauliflower பச்சை மொச்சை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கின பிறகு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மொச்சை கொட்டை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு ப பருப்பு எடுப்பீங்களே, பிதுக்கு பருப்புன்னுவோம். அந்த பருப்பு தான் போட்டு செய்கிறோம். இந்த மாதிரி மொச்சை கொட்டை கொட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்க தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு காலிஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பும் போட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா வதக்கிடும். வதங்கின பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு கலரிக்கலாங்க. நல்லா கிளறி ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. நல்லா வதங்கணும். அந்த ப மிளகாய்த்தூள்லாம் பச்சை வாசனை போட்டு மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாங்க.
நடுவில் திறந்தோம் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சோம்னா நல்லா வெந்து வந்துட்டு லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். நல்லா ஒரு முறை கிளறிட்டு மூடி வைக்கலாங்க. இது சப்பாத்தி தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மொச்சை மொச்சையை வந்து பிதுக்கு பருப்பை ஊற வச்சு நைட்டெல்லாம் ஊற வச்சு நம்ம எடுத்தோம்னா ப தோல் வந்துட்டு அந்த பருப்பு மட்டும் வரும். அந்த பருப்பு மட்டும் தனி எடுத்தோம்னா நம்ம குருமா வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டிஃபன் இட்லிக்கெல்லாம். இப்போ நல்லா மசாலா வந்து மசாலா மாதிரி ஆயிடுச்சு. காய்களை வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. மொச்சை காலிஃபளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.